நண்பர்களே, தினமும் வீடுகளை துடைக்கும் பெண்கள் அறியாமல் செய்யும் பாவங்களையும் வீட்டில் வைக்கக்கூடாத 3 வகையான துடைப்பங்களையும் லட்சுமி தேவியே வெளிப்படுத்தியுள்ளார். ஏனெனில் அவை மிகுந்த வறுமைக்கு வழிவகுக்கும். ஒரு எளிய துடைப்பம் கூட உங்கள் செல்வத்தை உயர்த்தலாம் அல்லது குறைக்கலாம். நண்பர்களே, வேதங்கள் துடைப்பத்தை லட்சுமி தேவியின் ஒரு வடிவமாக கருதுகின்றன. அதை சரியாக பயன்படுத்துவது ஒரு நபரின் வாழ்க்கையில் செழிப்பை கொண்டு வரும். இருப்பினும் துடைப்பத்தில் சிறிய தவறுகள் செய்யப்பட்டால் அதே துடைப்பம் ஒரு நபரை வறுமையை நோக்கி தள்ளும். நமது சனாதன தர்ம நூல்கள் துடைப்பத்துடன் தொடர்புடைய பல நல்ல மற்றும் அசுப சகுனங்களை விவரிக்கின்றன. துடைப்பத்துடன் தொடர்புடைய சில செயல்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது வாழ்க்கையில் அதிக பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். துடைப்பத்தை சரியான திசையிலும் சரியான முறையிலும் வைப்பது மிகவும் முக்கியம். ஏனெனில் தவறாக வைக்கப்படும் துடைப்பம் லட்சுமி தேவியின் சகோதரி அலட்சுமியை ஈர்க்கிறது. அவர் வறுமை மற்றும் கஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறார். எனவே இன்றைய கதையை தாமதமின்றி தொடங்குவோம். நண்பர்களே, தயவு செய்து உண்மையான பக்தியுடன் கருத்துக்களில் ஜெய் மா லட்சுமி என்று எழுதுங்கள். நண்பர்களே, இது மிகவும் பழைய கதை. ஒரு குறிப்பிட்ட ஊரில் மிகவும் மதிக்கப்படும் ஒரு பிராமணர் கங்காதர் தனது பக்தியுள்ள மனைவி கமலாதேவியுடன் வசித்து வந்தார். கங்காதர் விஷ்ணுவின் மிகுந்த பக்தராக இருந்ததால் தினமும் காலையில் எழுந்தவுடன் முதலில் துளசி மாதாவுக்கு தண்ணீர் வழங்குவார். பின்னர் அவர் முழு பக்தியுடன் வழிபடுவார். அவரது மனைவி கமலாதேவியும் சமமாக நல்லொழுக்கமுள்ளவர், பணிவானவர் மற்றும் மத நம்பிக்கை கொண்டவர். அவர்களின் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி மற்றும் மரியாதையால் நிறைந்திருந்தது. ஆனால் ஒரு விஷயம் அவர்களை ஒவ்வொரு கணமும் வேதனைப்படுத்தியது: குழந்தை இல்லாதது. அவர்கள் எண்ணற்ற முறை கடவுளிடம் பிரார்த்தனை செய்தனர், விரதங்களை கடைபிடித்தனர், பிரார்த்தனை செய்தனர். பின்னர் ஒரு நாள் அவர்களின் பிரார்த்தனைகள் நிறைவேறின. அவர்களுக்கு ஒரு அழகான பெண் பிறந்தாள். அவர்களின் பெற்றோர் அவளுக்கு பிரியா என்று பெயரிட்டனர். பிறப்பிலிருந்தே அவள் அவர்களின் கண்களின் மணியாக மாறினாள். சாவான் மற்றும் திங்கட்கிழமைகளில் அவர்கள் விரதம் இருந்ததாலும் சிவபெருமானுக்கு ஏராளமான சபதங்கள் செய்ததாலும் இந்த மகளைப் பெற்றதாக கூறப்படுகிறது. எனவே அவர்கள் அவளை திறந்த கரங்களுடன் வளர்த்தனர். அவளுடைய சிறிய ஆசைகள் கூட நிறைவேறாமல் போகவிடவில்லை. அவளை பார்க்கும்போது அவள் ஒரு தெய்வத்திற்கு பிறந்தது போல் தோன்றியது. இதற்கிடையில் கங்காதரனின் செல்வத்திற்கும் கௌரவத்திற்கும் அவள் ஒரே வாரிசு. காலம் கடந்தது. பிரியா பிரகாசமான சந்திரனைப் போல தூய்மையாகவும் அழகாகவும் வளர்ந்தாள். ஆனால் அவளுடைய பெற்றோரின் அதிகப்படியான அன்பும் தடையற்ற வளர்ப்பும் படிப்படியாக அவளை கெடுத்தன.
அவளுடைய இயல்பு சோம்பேறி, தந்திரமான, வஞ்சகமான, திமிர் பிடித்த மற்றும் பெருமைமிக்கதாக மாறியது. அவள் சிறிய விஷயங்களுக்கும் சபிப்பாள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை மட்டுமல்ல, வேலைக்காரர்களையும் கூட அவமதிப்பதில் அவளுக்கு எந்த தயக்கமும் இல்லை. அவள் தூய்மையை மிகவும் வெறுத்ததால் அவள் வாழ்க்கையில் ஒரு துடைப்பத்தை தொட்டதில்லை. காலப்போக்கில் அவள் பெற்றோரிடம் நியாயமற்ற கோரிக்கைகளை வைக்கத் தொடங்கினாள். எல்லாவற்றையும் வலியுறுத்தினாள். பிராமணனும் அவன் மனைவியும் எங்கே தவறு செய்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. திருமணம் அவளுடைய மனதை மாற்றி அவளை மேம்படுத்தும் என்று அவர்கள் நினைத்தார்கள். பிரியாவுக்கு 16 வயது ஆனபோது கங்காதர் பல பணக்கார, மதிப்புமிக்க மற்றும் பண்பட்ட குடும்பங்களிடமிருந்து அவளுக்காக திட்டங்களை தேடினாள். ஆனால் பிரியாவின் கோபம் புயல் போல இருந்தது. அவள் ஒவ்வொரு இளைஞனையும் அவமதிப்பாள். அவர்களிடம் முரட்டுத்தனமான வார்த்தைகளைச் சொல்வாள். மற்றவர்களை கேலி செய்வாள். சில சமயங்களில் கூரையிலிருந்து தண்ணீரை ஊற்றி மணமகன்களை விரட்டுவாள். அவளுடைய இந்த குழந்தைத்தனமான ஆனால் திமிர் பிடித்த நடத்தைகள் நகரம் முழுவதும் அவளுக்கு ஒரு தனித்துவமான பிம்பத்தை உருவாக்கியது. மக்கள் அவளைச் சந்திப்பது ஒரு புறம் இருக்க, அவளுடைய வீட்டை கடந்து செல்லக்கூட பயந்தார்கள். இதன் காரணமாக கங்காதரும் கமலாதேவியும் இப்போது ஒவ்வொரு நாளும் கவலையாலும் துக்கத்தாலும் மூழ்கியிருந்தனர். தங்கள் அன்பு மகள் எப்படி இவ்வளவு சிதைந்து போனாள் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த கனமான சூழ்நிலைக்கு மத்தியில் முழு குடும்பத்தின் போக்கையும் மாற்றிய ஒரு தற்செயல் நிகழ்வு நிகழ்ந்தது. ஒரு நாள் பிரியா தனது நண்பர்களுடன் காட்டில் நடந்து கொண்டிருந்த போது திடீரென்று அங்கு வசிக்கும் மிகவும் ஏழை பிராமண இளைஞனை அவள் கவனித்தாள். அந்த இளைஞனின் பெயர் ஹரிதாஸ். அவரது பெயருக்கு ஏற்றவாறு அவரது இயல்பு மிகவும் அமைதியானது மற்றும் பணிவானது. அவர் புத்திசாலி, அனைத்து வேதங்களிலும் நன்கு தேர்ச்சி பெற்றவர் மற்றும் விஷ்ணுவின் தீவிர பக்தர். ஒவ்வொரு காலையிலும் அவர் குளித்து துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றினார். பின்னர் அவர் கிராம சிவன் கோவிலுக்குச் சென்று முழு பக்தியுடன் வழிபடுவார். ஒரு எளிய வாழ்க்கை, ஒரு நேரான பாதை மற்றும் அவரது இதயத்தில் எல்லையற்ற நம்பிக்கை ஆகியவை அவரது அடித்தளம். அந்த நேரத்தில் பிரியா தனது நண்பர்களுடன் காட்டில் நடந்து கொண்டிருந்தாள். அவள் கண்கள் திடீரென்று ஹரிதாஸ் மீது விழுந்தன. முதல் முறையாக மிகவும் எளிமையான ஆனால் மிகவும் கவர்ச்சிகரமான ஒரு இளைஞனை கண்டாள். அவரது அமைதியான முகம், அமைதியான நடத்தை மற்றும் தூய ஆளுமை ஆகியவை பிரியாவின் இதயத்தில் அவளால் கூட புரிந்து கொள்ள முடியாத ஒன்றை எழுப்பின. உடனடியாக அவள் அவனது தோற்றத்தாலும் இயல்பாலும் கவரப்பட்டாள். அடுத்து என்ன நடந்தது? வீடு திரும்பியதும் பிரியா தாமதிக்காமல் தன் தந்தையிடம், அப்பா, நீங்கள் எனக்கு பல செல்வந்தர்களையும் மதிப்பு மிக்கவர்களையும் கண்டுபிடித்துள்ளீர்கள். ஆனால் இன்று காட்டில் பிராமணர்களுடன் வழிபடச் செல்லும் வழியில் நான் கண்ட பிராமண இளைஞனை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னாள். இதைக் கேட்ட கங்காதரும் கமலாதேவியும் திகைத்துப் போனார்கள். ஆனால் அவர்களின் மகளின் மகிழ்ச்சி அவர்களை அமைதிப்படுத்தியது. மறுநாள் காலையில் கங்காதரும் அவரது மகளும் காட்டில் உள்ள அந்த இளைஞனின் குடிசைக்குச் சென்று அவரை சந்தித்தனர். குடிசையின் தீவிர வறுமையைக் கண்டு கங்காதரனின் இதயம் துக்கத்தால் எரிந்தது. ஆனால் அவர் தனது மகளின் விருப்பங்களை நிறைவேற்ற மறுத்துவிட்டார். இதை நினைவில் கொண்டு முதலில் அந்த இளைஞனை புரிந்து கொள்வது முக்கியம் என்று முடிவு செய்தார். அவர் அவரிடம் சென்று பணிவுடன், ஓ பிராமணரே, தயவு செய்து உங்களை முழுமையாக அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார். பின்னர் ஹரிதாஸ் ஒரு எளிய புன்னகையுடன், வாருங்கள், உங்களை வரவேற்கிறோம். என் பெயர் ஹரிதாஸ். நான் ஒரு ஏழை பிராமணர். எனக்கு வீட்டில் வயதான பெற்றோர் உள்ளனர். நான் கோவிலில் வழிபாடு செய்து சேவை செய்வதன் மூலம் என் வாழ்க்கையை சம்பாதிக்கிறேன். நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும் என்று சொல்லுங்கள் என்றார். கங்காதர் மெதுவாக, ஓ பிராமணரே, இது என் மகள் பிரியா. அவள் உன்னை மிகவும் விரும்புகிறாள். உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாள் என்றார். இதைக் கேட்ட கங்காதர் ஆச்சரியப்பட்டார். அவர் தீவிரமான தொனியில், ஓ உன்னதமானவரே, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் உங்களுக்கும் உங்கள் மகளுக்கும் தகுதியானவன் அல்ல. உங்கள் செல்வமும் அந்தஸ்தும் என்னுடையதை விட மிக உயர்ந்தது. நீங்கள் எங்களை கேலி செய்கிறீர்களா? நான் ஏழை, என்னிடம் பணமில்லை. உங்கள் மகள் இன்று அனுபவிக்கும் வசதிகளையும் ஆடம்பரங்களையும் அவளுக்கு வழங்க முடியாது. பின்னர் கங்காதர் அன்புடன் ஹரிதாசை சமாதானப்படுத்தி, கவலைப்படாதே மகனே, நீயும் என் மகளும் வசதியாக வாழ போதுமான செல்வத்தை நான் தருவேன் என்றார். எந்த பிரச்சனையும் இருக்காது. கங்காதரின் உறுதியையும் எளிமையான நடத்தையையும் பார்த்து பிராமண ஹரிதாஸ் இறுதியாக ஒப்புக்கொண்டார். ஒரு நல்ல நேரத்தை கண்டுபிடித்த பிறகு பிரியா கங்காதரை ஒரு பிரம்மாண்டமான விழாவில் திருமணம் செய்து கொண்டார். நண்பர்களே, திருமண நாளில் அனைத்து மத சடங்குகளும் முடிந்ததும் பிரியாவின் தாய் அவளுக்கு ஒரு துடைப்பத்தை கொடுத்து, மகளே, இதை பாதுகாப்பாக வைத்திரு என்றார். ஒரு திருமணத்தில் வீட்டுப் பொருட்களுடன் ஒரு துடைப்பத்தையும் கொடுப்பது புனிதமானது என்று வேதங்கள் கருதுகின்றன. இது லட்சுமி தேவியை வீட்டிற்குள் கொண்டு வருகிறது. இது செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாகும். ஆனால் பிரியா எந்த மரியாதையோ முக்கியத்துவமோ இல்லாமல் அது பயனற்றது போல் ஒதுக்கி வைத்தார். அனைத்து சடங்குகளும் முடிந்ததும் அவள் மாமியார் வீட்டிற்குச் சென்றாள். கங்காதர் திருமணத்திற்கு முன்பு தனது மகளுக்கு அவளுடைய மகிழ்ச்சிக்காக ஒரு அழகான புதிய வீட்டை கட்டியிருந்தார். மேலும் ஹரிதாசின் வாழ்க்கையும் வணிகமும் எதிர்காலத்தில் செழிக்கும் என்று நம்பி தனது தொழிலை விரிவுபடுத்த ஒரு மளிகை கடையை திறக்கவும் அவர் உதவினார்.
முதல் சில நாட்களுக்கு பிரியா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவள் தன் கணவருடன் அன்பாகவும் இனிமையாகவும் வாழ்ந்தாள். ஆனால் இது நீண்ட காலம் நீடிக்கவில்லை. விரைவில் அவளுடைய உண்மையான இயல்பு வெளிப்படத் தொடங்கியது. சோம்பேறித்தனமும் பெருமையும் அவளுக்குள் எப்போதும் போல ஆழமாக வேரூன்றி இருந்தன. வீட்டை சுத்தம் செய்வதை அவள் அற்பமாகக் கருதினாள். அவள் எந்த வேலைகளையும் தொடமாட்டாள். படிப்படியாக வீடு எப்போதும் அழுக்குகளால் நிரம்பியது. சாப்பிட்ட பிறகு பல மணி நேரம் உணவுகள் சாப்பிடப்படாமல் இருக்கும். வீட்டின் மூலைகளில் யாரும் இல்லாதது போல் சிலந்தி வலைகள் குவிந்தன. பின்னர் ஒரு நாள் ஹரிதாஸ் மெதுவாக விளக்கினார். பிரியா, ஒரு அர்ப்பணிப்புள்ள மனைவி தூய்மையை விரும்ப வேண்டும். அவள் வீட்டு வேலைகளில் திறமையானவளாக இருக்க வேண்டும். ஆனால் நீ எதையும் தொடக்கூட மாட்டாய். இது சரியல்ல. பிரியா, ஓ, அதை விட்டுவிடு என்று மெதுவாகச் சொன்னாள். என்ன முட்டாள்தனம் நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய்? நான் என் பெற்றோரின் வீட்டில் வேலை செய்யவில்லை. நான் செய்ய மாட்டேன். உன் அம்மா அதிகமாக வேலை செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தால் இன்று என் தந்தையிடம் 2 வேலைக்காரர்களை இங்கே அனுப்பச் சொல்வேன். எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லாம் என்னுடையது. அதனால் நான் ஏன் வேலை செய்ய வேண்டும்? தன் மனைவியிடமிருந்து இவ்வளவு கடுமையான மற்றும் அவமானகரமான வார்த்தைகளைக் கேட்டு கங்காதர் மிகவும் நடுங்கினார். அவர் வாயடைத்து வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தார். தன் மனைவி இவ்வளவு திமிர் பிடித்தவளாகவும் கடுமையாகவும் இருப்பாள் என்று அவன் ஒருபோதும் நினைத்துப் பார்த்ததில்லை. இதற்கிடையில் பிரியாவின் தாய் அடிக்கடி ஒரு பெண் வீட்டை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும், பெரியவர்களை எவ்வாறு மதிக்க வேண்டும், வீட்டை எவ்வாறு சுத்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்க வேண்டும் என்பதை அவளுக்கு விளக்கிக் கூறுவார். ஆனால் எதுவும் பிரியாவை பாதிக்கவில்லை. அவள் அதே இடத்தில் இருந்தாள். சிறிது நேரத்திலேயே பிராமணரான ஹரிதாஸ் தனது சொந்த சிறு தொழிலைத் தொடங்கினார். ஆனால் அவரது மனைவியின் கவனக்குறைவு, வீட்டிலுள்ள அசுத்தம் மற்றும் பதட்டமான சூழ்நிலை அவரது தொழிலை எதிர்மறையாக பாதிக்கத் தொடங்கியது. யாரும் அவரது கடைக்கு வரவில்லை. அது சில நேரங்களில் வந்தது. ஹரிதாஸின் சோகமான முகத்தையும் சோர்வான மனதையும் பார்த்து அவர் அமைதியாக நகர்ந்து செல்வார். நாட்கள் இப்படியே கடந்தன. நிலைமை மோசமாகிக் கொண்டே போனது. பின்னர் ஒரு நாள் ஹரிதாஸ் வேறொரு நகரத்திற்கு வேலை விஷயமாக பயணிக்க வேண்டியிருந்தது. சூரிய உதயத்திற்கு முன் அவர் எழுந்தார். யாரிடமும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் தனது பொருட்களை மூட்டை கட்டிக்கொண்டு அமைதியாக தனது மாட்டு வண்டியில் புறப்பட்டார். அவரது இதயம் கனமாக இருந்தது. ஆனால் பொறுப்புகள் அவரை நகர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதற்கிடையில் சூரிய உதயத்தில் அவரது மாமியார் தனது பழைய துடைப்பத்தால் வீட்டை துடைத்துக் கொண்டிருந்தார். அவள் தனது பழைய வீட்டிலிருந்து கவனமாக கொண்டு வந்த அதே துடைப்பம் அது. துடைப்பத்தில் லட்சுமி தேவி வசிப்பதாகவும் தினமும் துடைப்பம் துடைப்பம் செய்யும் பெண்ணுக்கு லட்சுமி தனது ஆசிகளை வழங்குவதாகவும் அவள் நம்பினாள். ஆனால் மருமகளின் கடுமையான நடத்தையால் அவள் அமைதியாக வேலை செய்து கொண்டே இருந்தாள். அன்று பிரியா தனது மாமியார் கையில் துடைப்பத்தை தற்செயலாக கவனித்தாள்.
திடீரென்று தன் திருமணத்தில் நல்ல சகுனமாக தன் அம்மா ஒரு துடைப்பம் கொடுத்ததை அவள் நினைவு கூர்ந்தாள். அவள் உடனடியாக துடைப்பத்தை கண்டுபிடித்து அதை தன் மாமியாரிடம் கொடுத்து, "ஏய் அம்மா" என்று கிண்டலாகச் சொன்னாள். ஆமாம், நீ வறுமையில் வாழ்வதாக சத்தியம் செய்திருப்பது போல் இருக்கிறது. என் அப்பா எனக்கு ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை போன்ற வீட்டை கொடுத்தார். இதோ நீ இந்த தேய்ந்து போன துடைப்பத்துடன் சுற்றித் திரிகிறாய். வா, இனிமேல் இந்த புதிய துடைப்பத்தை பயன்படுத்துங்கள். ஆம், அந்த பழைய துடைப்பத்தை மீண்டும் வீட்டில் பார்க்க விரும்பவில்லை. ஏழை மாமியார் ஏற்கனவே அவள் தன் மருமகளின் மனப்பான்மையை நன்கு அறிந்திருந்தாள். அவள் பதில் சொல்லவில்லை. அமைதியாக துடைப்பத்தை எடுத்துக்கொண்டு தன் வேலையைச் செய்தாள். மறுநாள் பிரியாவின் தோழிகள் சிலர் அவள் வீட்டிற்கு வந்தபோது அவர்கள் அனைவரும் சிரித்துக்கொண்டே அமர்ந்திருந்தனர். அப்போது அவளுடைய மாமியார் துடைத்துக்கொண்டே கடந்து சென்றார். பிரியா பழைய துடைப்பத்தைக் கண்டவுடன் அவளுடைய கோபம் வெடித்தது. அவள் கோபத்தில் குதித்தாள். அவள் மாமியாரின் கையிலிருந்து துடைப்பத்தை பிடுங்கி அதை வீட்டிற்கு வெளியே எறிந்து, நீ கிழவி, இந்த பழைய துடைப்பத்தை வீட்டில் வைத்திருக்கக் கூடாது என்று நான் தெளிவாகச் சொன்னேன். என் தோழிகள் முன் ஏன் என்னை அவமதிக்கிறாய்? என் அப்பா உனக்கு வாழ ஒரு வீட்டை கொடுத்தாரா? நீ என் வார்த்தைகளைக் கூட மதிக்கவில்லை. நீங்கள் இங்கே வாழ விரும்பினால் என் விதிகளின்படி வாழ வேண்டும். இல்லையெனில் இந்த வீட்டில் வாழ உங்களுக்கு உரிமை இல்லை. நண்பர்களே, மருமகளிடமிருந்து இவ்வளவு கடுமையான மற்றும் அவமானகரமான வார்த்தைகளைக் கேட்டதும் ஏழை வயதான மாமியார் தனது காலடியிலிருந்து தரை நழுவிச் சென்றது போல் உணர்ந்தாள். அவளால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அவள் தன் உடைமைகளையும் சில பொருட்களையும் சேகரித்துக் கொண்டு அமைதியாக தன் கணவருடன் தன் பழைய வீட்டிற்குத் திரும்பினாள். அவளுடைய இதயத்தின் ஆழத்தில் அவளுடைய மருமகளின் நடத்தையை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதற்கிடையில் மாலையில் பிரியா விருந்தினர்களுக்கு இரவு உணவை தயாரித்தாள். அவர்கள் அனைவருக்கும் பரிமாறினார்கள். எல்லோரும் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டார்கள். ஆனால் அவளுடைய முறை வரும்போது எல்லா உணவும் தீர்ந்து போயிருந்தது. வாழ்க்கையில் முதல் முறையாக அவள் பசியுடன் படுக்கைக்குச் செல்ல வேண்டியிருந்தது. அது அவளுக்கு ஆச்சரியமாகவும் அவமானமாகவும் இருந்தது. மறுநாள் காலையில் அவள் விழித்தெழுந்து வீடு முழுவதும் அழுக்கு படிந்திருப்பதைக் கண்டாள். துடைப்பத்தை எடுக்கும்படி கட்டாயப்படுத்தினாள். அவள் சுத்தம் செய்தாள். ஆனால் அவள் முடித்தவுடன் துடைப்பத்தை ஒரு மூலையில் எறிந்து அலமாரியின் கீழ் தள்ளிவிட்டாள். நண்பர்களே, சில நேரங்களில் அவள் துடைப்பத்தை தன் தலையில் வைப்பாள். சில நேரங்களில் அது தலைகீழாக இருக்கும். சில நேரங்களில் அது கதவின் நடுவில் விடப்படும். அவள் பெரும்பாலும் அந்தி சாயும் போது துடைத்து வீட்டிற்கு வெளியே குப்பைகளை எறிவாள். வேதங்களின்படி இது லட்சுமி தேவிக்கு அவமரியாதை என்று கருதப்படுகிறது. துரதிர்ஷ்டத்தையும் வறுமையையும் அழைப்பதாக கருதப்படுகிறது. ஆனால் பிரியாவுக்கு எதுவும் தெரியாது.
அவள் அதை வெறும் வீட்டு வேலைகளாக கருதினாள். அறியாமலேயே பெரிய தவறுகளைச் செய்தாள். மறுநாள் காலையில் குளித்த பிறகு அவள் உணவு தயாரித்து விருந்தினர்களுக்கு பரிமாறினாள். ஆனால் உணவு முடிந்தது. அவளுடைய தட்டு மீண்டும் காலியாக இருந்தது. அவள் ஆச்சரியப்பட்டாள். நேற்று இரவை விட நான் இவ்வளவு அதிகமாக சமைத்தேன், ஆனால் எனக்கு எதுவும் மிச்சமில்லையா என்று அவள் யோசித்தாள். சிறிது நேரம் கழித்து அவள் தனக்காக சோறு சமைத்து சாப்பிட்டு நாளை முடித்தாள். மறுநாள் அவள் மீண்டும் தரையை துடைத்தாள். ஆனால் வழக்கம் போல் சுத்தம் செய்த பிறகு துடைப்பத்தை தன் காலால் அசைத்து கதவின் பின்னால் நிறுத்திவிட்டாள். அவள் மெதுவாக தன் வீட்டிலிருந்து மங்களத்தை தள்ளிவிடுகிறாள் என்பது அவளுக்குத் தெரியாது. விதி அவளுக்கு வேறு ஏதோ ஒன்றை வைத்திருந்தது. தெரிந்தோ தெரியாமலோ பிரியா தொடர்ந்து தவறுகளைச் செய்து கொண்டே இருந்தது. ஆனால் அவளுடைய வீட்டில் வளர்ந்து வரும் எதிர்மறை மற்றும் துரதிர்ஷ்டத்தை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவளுடைய மாமியார் சென்ற பிறகு அவள் தனிமையாக உணர்ந்தாள். எனவே ஒவ்வொரு நாளும் யாராவது ஒரு விருந்தினர் அவளை பார்க்க வருவார்கள். ஒவ்வொரு முறையும் அவள் அதிக உணவு சமைப்பாள். ஆனால் எப்போதும் உணவு தீர்ந்துவிடும். அவளுக்கு ஒரு தானியம் கூட மிச்சமில்லை. இப்போது அவளுடைய வீட்டில் எல்லாம் இருந்த போதிலும் அவளுடைய வாழ்க்கை மோசமாகிக் கொண்டிருந்தது. அவள் அரண்மனையின் ராணியாகத் தோன்றினாள். ஆனால் உணவு பற்றாக்குறையாலும் தொடர்ச்சியான துரதிர்ஷ்டத்தாலும் அவள் மெதுவாக வாடி ஒரு முள்ளாக மாறினாள். இன்னும் சில நாட்கள் இப்படியே சென்றன. ஒரு நாள் பிராமணரான ஹரிதாஸ் வீடு திரும்பினார். உள்ளே வந்தவுடன் தனது பெற்றோரை காணவில்லை என்பதைக் கண்டார். அவர் பதற்றமடைந்து உடனடியாக, ஐயோ அதிர்ஷ்டசாலி, என் பெற்றோர் எங்கே? அவர்கள் இவ்வளவு காலமாக காணப்படவில்லை. நான் அவர்களை எல்லா வழிகளிலும் தேடிக் கொண்டிருந்தேன். உங்களுக்கு தெரியுமா அவர்கள் எங்கே போனார்கள் என்று கேட்டார். பிரியா வெட்கமின்றி பதிலளித்தார். அவர்களுக்கு என்னுடன் வாழ்வது பிடிக்கவில்லை. அதனால்தான் அவர்கள் தங்கள் பழைய வீட்டிற்கு திரும்பினர். இனி அவர்கள் இங்கே தங்க வேண்டிய அவசியமில்லை. இதைக் கேட்டதும் ஹரிதாஸின் இதயம் உடைந்தது. பிரியா தனது பெற்றோரை ஒரு சுமையாக கருதத் தொடங்கியிருப்பதை புரிந்து கொண்டார். எதையும் சொல்வது நிலைமையை மோசமாக்கும் என்பது அவருக்குத் தெரியும். எனவே அன்று அவர் எதுவும் பேசவில்லை. அமைதியாக சாப்பிட்டுவிட்டு கனத்த இதயத்துடன் தூங்கச் சென்றார். மறுநாள் காலையில் கணவனும் மனைவியும் முற்றத்தில் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். திடீரென்று ஒரு துறவி தங்கள் வீட்டின் முன் நிற்பதைக் கண்டார்கள். அவன் கைகளை கூப்பி வீட்டை நோக்கி வணங்கினான். அவன் தனக்குள் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டே தொடர்ந்தான். துறவி யாருக்கு வணங்குகிறான் என்று அவர்கள் இருவரும் குழப்பமடைந்தனர். ஆனால் ஆச்சரியம் அங்கு முடிவடையவில்லை. மறுநாளும் அதேதான் நடந்தது. துறவி வந்து அவர்களின் வீட்டின் முன் நின்று கைகளை கூப்பி வணங்கி அமைதியாகப் புறப்பட்டார். இது ஒரு தினசரி வழக்கமாக மாறியது.
இதற்கிடையில் பிரியாவின் கெட்ட பழக்கங்கள், அவளுடைய சோம்பேறித்தனம், அவளுடைய பெருமை மற்றும் வீட்டின் குழப்பம் தொடர்ந்து வளர்ந்து வந்தது. படிப்படியாக வீட்டின் அனைத்து பணமும் தீர்ந்துவிட்டது. அவள் தன் தந்தையிடம் பணம் கேட்டு மீண்டும் மீண்டும் கெஞ்சினாள். இறுதியில் அவளுடைய தந்தையை வறுமையில் தள்ளினாள். இறுதியாக ஒரு நாள் கங்காதரனின் பழக்க வழக்கங்களால் சலித்து அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். அவர் தனது பெற்றோருக்கு சேவை செய்யத் தொடங்கினார். அவர்களை தன்னுடன் அழைத்துச் சென்றார். இப்போது பிரியா வீட்டில் தனியாக இருந்தார். நண்பர்களே, துறவி சாதாரண மனிதர் அல்ல. அவர் ஒரு துறவியின் வடிவத்தில் பூமிக்கு வந்த விஷ்ணுதானே. பிரியாவின் பெற்றோர் விஷ்ணுவின் உண்மையான பக்தர்கள் என்பதால் அன்பான இறைவன்தானே அவளுக்கு உதவி மற்றும் வழிகாட்டுதலுக்கு வந்தார். இதை செய்ய அவர்கள் வந்தார்கள். ஆனால் பிரியாவின் நிலைமை முற்றிலும் வேறுபட்டது. இப்போது அவள் முற்றிலும் தனியாக இருந்தாள். ஆனால் அவளுடைய இயல்பு மாறாமல் இருந்தது. ஆடம்பரத்திற்காக அவள் வைத்திருந்த பணத்தை அவள் வீணடித்தாள். அவளுடைய தந்தையும் அவளை கைவிட்டார். இறுதியாக அவள் பணம் இல்லாமல் ஆதரவற்றவளாக தன் சொந்த வீட்டில் தனியாக விடப்பட்டாள். இப்போது அவள் தன் செயல்களுக்காக ஆழ்ந்த வருத்தத்தை உணர்ந்தாள். ஆனால் நண்பர்களே, அது மிகவும் தாமதமாகிவிட்டது. ஆனால் ஒன்று மாறாமல் இருந்தது. துறவி இன்னும் ஒவ்வொரு நாளும் அவள் வீட்டிற்கு வந்து கைகளை கூப்பி வணங்கி பின்னர் தனக்குள் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டே வெளியேறினார். இறுதியாக ஒரு நாள் பிரியாவால் அதை தாங்க முடியவில்லை. அவள் வீட்டை விட்டு கோபமாக வெளியே வந்து, ஏய் துறவி, நீங்கள் ஏன் ஒவ்வொரு நாளும் என் வீட்டிற்கு வணங்குகிறீர்கள்? இப்போது என் வீட்டில் எதுவும் மிச்சமில்லை. ஆனாலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கூப்பிய கைகளுடன் அங்கே நிற்கிறீர்கள். உங்களுக்கு என்ன வேண்டும்? துறவி சிரித்துக்கொண்டே, மகளே, உங்கள் வீட்டில் வசிக்கும் லட்சுமி தேவியை நான் வணங்குகிறேன். உங்கள் வீட்டின் அழுக்கு, சோம்பல், ஆணவம், பெருமை மற்றும் கடுமையான வார்த்தைகள் இவை அனைத்தும் லட்சுமியின் உருவகம். அவர்கள் என் வீட்டிற்குள் ஒருபோதும் நுழையக்கூடாது என்பதற்காக நான் அவர்களை வணங்குகிறேன். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் நான் உங்கள் வீட்டை கடந்து செல்லும் போதெல்லாம் நான் லட்சுமி தேவிக்கு வணங்குகிறேன். பாருங்கள், அவள் உங்கள் வீட்டின் கூரையில் அமர்ந்திருக்கிறாள். அவள் அங்கே இருக்கிறாள். நண்பர்களே, இப்போது என்ன இருந்தது? இதை கேட்டதும் பிரியாவின் ஆன்மா மூழ்கியது. அவள் கால்களுக்கு கீழே இருந்து தரை நழுவியது போல் இருந்தது. அவள் முகம் வெளிறியது. அவள் சில கணங்கள் திகைத்துப் போனாள். அவள் மூச்சு திணறியது. அவள் குரல் அடைத்தது. அவளால் பேச முடியவில்லை. அவள் அமைதியடைந்த போது அவள் உண்மையிலேயே ஒரு பெரிய குற்றத்தைச் செய்திருப்பது அவளுக்கு புரிந்தது. அவள் தன் கைகளால் லட்சுமி தேவியை வீட்டை விட்டு விரட்டி அவளுடைய வீட்டில் அவளுக்கு ஒரு இடத்தை கொடுத்தாள். இதை உணர்ந்த அவள் சத்தமாக அழ ஆரம்பித்தாள்.
அவளுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா கெட்ட காரியங்களும் அவளுடைய சொந்த செயல்களின் விளைவு என்பதை அவள் புரிந்து கொள்ள ஆரம்பித்தாள். அவள் முனிவரின் கால்களைப் பிடித்து, ஓ மகாத்மா, தயவுசெய்து கருணை காட்டுங்கள். எனக்கு ஒரு தீர்வை காட்டுங்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து என்னை வெளியேற்றுங்கள் என்று அழுதாள். பிரியாவின் கண்களில் இருந்து வரும் வருத்தத்தைக் கண்ட முனிவர், உண்மையில் விஷ்ணுவே, மகளே, உனக்கு தைரியம் இருந்தால் கவனமாக கேள். இதெல்லாம் உன் சொந்த தவறுகளின் விளைவு. வீட்டில் வைத்திருந்த துடைப்பத்தை நீ அவமதித்தாய். அதை நீ தீட்டுப்படுத்திவிட்டாய். அதை நீ இழிவாக நடத்துகிறாய். அதனால்தான் லட்சுமி தேவி கோபமடைந்து உன் வீட்டை விட்டு வெளியேறினாள். பிரியா அழுதாள். என் ஆண்டவரே, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். இன்று முதல் நான் தினமும் லட்சுமி தேவியை வணங்குவேன். என் குற்றத்திற்கு மன்னிப்பு கேட்பேன். தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள். நண்பர்களே, பின்னர் முனிவர் விஷ்ணு, மகளே, எழுந்து அமைதியாக இரு. நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். ஆனால் இப்போது நீ என் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேட்க வேண்டும். பிரியா தன் கைகளை கூப்பினாள். அவள் முனிவரின் பாதங்களில் விழுந்து வணங்கி, மகாராஜ், நான் தயாராக இருக்கிறேன். தயவு செய்து கருணை காட்டி எனக்கு சரியான பாதையை காட்டுங்கள் என்றாள். பின்னர் முனிவர், ஓ மகளே, துடைப்பம் என்பது அழுக்கைச் சுத்தம் செய்வதற்கான ஒரு கருவி மட்டுமல்ல, அது உங்கள் வீட்டின் செல்வத்தின் போக்கையும் மாற்றும். வேதங்களில் இது லட்சுமி தேவியின் சின்னம் என்று கூறப்படுகிறது. சரியாக வைத்திருந்தால் அது செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியை தருகிறது. இருப்பினும் அதை புறக்கணிப்பது அல்லது அவமதிப்பது வறுமை, முரண்பாடு மற்றும் துயரத்தை தருகிறது. இப்போது துடைப்பங்களின் வகைகளைப் பற்றி நான் உங்களுக்குச் சொல்கிறேன். எந்த துடைப்பங்கள் மங்களகரமானவை, எவை அசுபமானவை? 3 வகையான துடைப்பங்கள் உள்ளன. முதலாவது பிளாஸ்டிக் துடைப்பம். இது முற்றிலும் பொருத்தமற்றதாக கருதப்படுகிறது. இது எந்த மத சக்தியையும் கொண்டிருக்கவில்லை. எனவே அதன் பயன்பாடு அசுபமானதாக கருதப்படுகிறது. இரண்டாவது திரியால் செய்யப்பட்ட துடைப்பம். இது மிகவும் புனிதமானது மற்றும் பொருத்தமானது என்று கருதப்படுகிறது. இது லட்சுமி தேவியின் வாகனம் என்றும் அழைக்கப்படுகிறது. மூன்றாவது ஒரு மலர் அல்லது அலங்கார துடைப்பம். இது அலங்காரத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. அதை ஒருபோதும் சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடாது. வீட்டை சுத்தம் செய்ய தீய சக்தியால் செய்யப்பட்ட துடைப்பங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மேலும் அவை முற்றிலும் இயற்கையாக இருக்க வேண்டும். என் மகளே, துடைப்பம் வாங்குவதற்கான நல்ல நேரம் உங்கள் அதிர்ஷ்டத்தையும் பாதிக்கிறது. சனி, செவ்வாய் அல்லது ஞாயிறு, குருவர் துடைப்பம் வாங்குவதற்கு மிகவும் நல்ல நாட்களாக கருதப்படுகிறது. திங்கள், புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துடைப்பம் வாங்குவது அசுபமாக கருதப்படுகிறது. அதை தவிர்க்க வேண்டும்.
தீபாவளி, அமாவாசை, கிரகணங்கள் மற்றும் முழு நிலவு போன்ற நல்ல சந்தர்ப்பங்களில் துடைப்பம் வாங்கி பயன்படுத்துவது செல்வத்தை தரும் என்று கருதப்படுகிறது. இப்போது வீட்டில் துடைப்பம் வைப்பதற்கான சரியான திசையை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். வடகிழக்கு திசையில் துடைப்பத்தை ஒருபோதும் வைக்கக்கூடாது, ஏனெனில் இது வழிபாட்டுத் தலம். மேலும் அங்கு துடைப்பத்தை வைப்பது தெய்வங்களை மகிழ்விக்கிறது. வீட்டில் துடைப்பம் வைப்பதற்கு தென்மேற்கு திசை சிறந்தது என்று கருதப்படுகிறது. இது தலைமைத்துவ திசை மற்றும் வீட்டுத் தலைவரின் முன்னேற்றத்தை குறிக்கிறது. இப்போது துடைப்பத்தின் நேரத்தையும் அதன் விளைவுகளையும் புரிந்து கொள்ளுங்கள். சூரிய உதயத்திற்கு முந்தைய காலை மிகவும் நல்ல நேரம். இந்த நேரத்தில் துடைப்பது வீட்டிலிருந்து வறுமை, நோய், துன்பம் மற்றும் எதிர்மறையை நீக்கி லட்சுமி தேவியை மகிழ்விக்கிறது. மதியம் சாதாரணமாக கருதப்படுகிறது.
இது சிறப்பு நன்மைகளையோ அல்லது பெரிய இழப்புகளையோ தராது. எனவே தேவைக்கேற்ப சுத்தம் செய்ய வேண்டும். மாலையிலும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் துடைப்பது மிகவும் அபசகுனமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் துடைப்பது லட்சுமி தேவி வீட்டை விட்டு வெளியேற வழிவகுக்கிறது. இதனால் வறுமை மற்றும் துன்பம் ஏற்படுகிறது. இந்த இரவு தெய்வங்களின் நேரம். இந்த நேரத்தில் துடைப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் இரவில் துடைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால், பால் சிந்தினால், ஏதாவது உடைந்தால் அல்லது விபத்து ஏற்பட்டால் துடைப்பத்தை பயன்படுத்தி அழுக்கை ஒரே இடத்தில் சேகரிக்கவும். இரவில் அதை வீட்டிற்கு வெளியே எறிய வேண்டாம். சூரிய உதயத்திற்கு பிறகுதான் குப்பைகளை அப்புறப்படுத்த வேண்டும். இரவில் குப்பைகளை வெளியே எடுப்பது லட்சுமி தேவி வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. மேலும் செல்வ இழப்புக்கு வழிவகுக்கும். துடைப்பத்தை ஒருபோதும் தலைகீழாகவோ அல்லது சிதறவோ விடக்கூடாது. லட்சுமி தேவி மதிக்கப்படுவது போல அதை மூடி வைத்து வீட்டின் மூலையில் மரியாதையுடன் வைக்க வேண்டும். மக்கள் வந்து போவதை தவிர்க்கவும் இது வைக்கப்பட வேண்டும். என் மகளே, இப்போது நான் உங்களுக்கு இன்னும் சில முக்கியமான விதிகளைச் சொல்கிறேன். உடைந்த துடைப்பத்தை என்ன செய்வது என்று நீங்கள் யோசித்திருக்க வேண்டும். எனவே கவனமாக கேளுங்கள். உடைந்த துடைப்பத்தை சனிக்கிழமை மட்டுமே வீட்டிலிருந்து அகற்ற வேண்டும். அதை வடகிழக்கு மூலையிலோ, வடகிழக்கு திசையிலோ அல்லது வழிபாட்டுத் தலத்திலோ வைக்கக்கூடாது. அதை தூக்கி எறிவதற்கு முன்பு அதை மதிக்க வேண்டியது அவசியம். அதை உங்கள் கால்களால் தொடாதீர்கள். அதை எங்கும் காட்சிக்காக வைக்காதீர்கள். முடிந்தால் அதை ஆற்றில் ஊற்றவும் அல்லது வயல்களில் எரியுங்கள். இதனால் அது அசுத்தம் பரவாமல் அப்புறப்படுத்தப்படும். இப்போது துடைப்பதற்கான சரியான நேரத்தை கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். காலையிலோ அல்லது பகலிலோ துடைப்பது நல்லதாக கருதப்படுகிறது. ஆனால் இரவில் அல்லது சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு துடைப்பது அசுத்தமாக கருதப்படுகிறது.